வானுக்கும் நிலவுக்கும் கல்யாணம். வானுக்கும் நிலவுக்கும் கல்யாணம். மேகத்தில் போகுது ஊர்கோலம், மேகத்தில் போகுது ஊர்கோலம். காலையில் வான்மதி மறைந்தாலும் மாலையில் தன்முகம் காட்டிவிடும். காலையில் வான்மதி மறைந்தாலும் மாலையில் தன்முகம் காட்டிவிடும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம், இதயங்கள் சேர்கையில் புதுக்கோலம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம், இதயங்கள் சேர்கையில் புதுக்கோலம். வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும் இன்பமும் தன்முகம் காட்டிவிடும். வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும் இன்பமும் தன்முகம் காட்டிவிடும். இல்லறம் என்பது நல்லறமாக, இல்லறம் என்பது நல்லறமாக, சொல்லறம் வேண்டும் வாழ்வினிலே, சொல் அறம் வேண்டும் வாழ்வினிலே. பல்சனர் போற்ற இறைவனும் வாழ்த்த மகிழ்ந்துமே வாழ்வீர் பாரினிலே. பல்சனர் போற்ற இறைவனும் வாழ்த்த மகிழ்ந்துமே வாழ்வீர் பாரினிலே. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும், ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் ஒற்றுமை குறையாது உறவினிலே, ஒற்றுமை குறையாது உறவினிலே. பாங்குடன் இணைந்து பல்லறம் செய்து பல்லாண்டு வாழ்வீர் உலகினிலே. பாங்குடன் இணைந்து பல்லறம் செய்து பல்லாண்டு வாழ்வீர் உலகினிலே.